அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ். இந்த வீடை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி சேலம் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம்ல புதுரோடு ஏரியாவில் மூலக்கடை பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு வடக்கு பார்த்து வாசல் வச்சு கட்டின வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 25 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் புது ரோடு கிட்ட அமைஞ்சிருக்கு. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.